இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு புதையல் சொற்கள். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள வட்டத்திற்குள் வானம் தொடர்பான 3 சொற்கள் பிரிஞ்சிருக்கு. அந்த சொற்களை 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிக்கணும். இங்குள்ள புதையல் சொற்கள் வானவில், சந்திரன், சூரியன். விளையாட தயாரா? ஜாதகம். சரியான சொற்கள்: கணிப்பு, பரிகாரம், தசாபுத்தி. அலங்காரம். சரியான சொற்கள்: அணிகலன், தோரணம், பட்டாடை. வணிகம். சரியான சொற்கள்: வர்த்தகம், முதலீடு, ஒப்பந்தம். விவசாயம். சரியான சொற்கள்: விவசாயி, அறுவடை, விளைச்சல். தூக்கம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. வழிகாட்டி. சரியான சொற்கள்: ஆசிரியர், பெற்றோர், முதியவர். காய்கறிகள். சரியான சொற்கள்: ஆரோக்கியம், குழம்பு, பொரியல்.
பங்குச்சந்தை. சரியான சொற்கள்: முதலீடு, வர்த்தகம், குறியீடு. வேப்பமரம். சரியான சொற்கள்: மருந்து, எண்ணெய், அம்மை. உணர்ச்சி. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. கலை. சரியான சொற்கள்: சிற்பம், நாடகம், ஓவியம். கணக்கு. சரியான சொற்கள்: சதவீதம், அளவீடு, சமன்பாடு. பாரம்பரியம். சரியான சொற்கள்: வழக்கம், தொன்முறை, நம்பிக்கை. தொலைபேசி. சரியான சொற்கள்: அழைப்பு, மணியோசை, தகவல். உணவு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அலுவலகம்.
சரியான சொற்கள்: செயலாளர், பணியிடம், பொறுப்பு. கல்வி. சரியான சொற்கள்: புத்தகம், சான்றிதழ், மாணவன். இலக்கியம். சரியான சொற்கள்: தொன்மை, புராணம், கம்பர். அணிகலன். சரியான சொற்கள்: மூக்குத்தி, கொலுசு, மணிமாலை. வங்கி. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. திருவிழா. சரியான சொற்கள்: ஊர்வலம், அன்னதானம், அலங்காரம். தொழில். சரியான சொற்கள்: பணியாளர், உற்பத்தி, வருமானம். புகைப்படம். சரியான சொற்கள்: நிகழ்ச்சி, ஞாபகம், படப்பிடிப்பு. தொழில்நுட்பம்.
சரியான சொற்கள்: இணையம், ஆராய்ச்சி, மென்பொருள். தெருக்கூத்து. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.